Hi, welcome to my channel. Today நம்ம சிம்பிளாக ஒரு ஃபிஷ் ஃப்ரையும் எறா வடையும் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஸோ ஃபிஷ் ஃப்ரைக்கு மீன், இந்த மாதிரி மீன், ஏன்னா இது தோல் எடுத்திருக்கோம் நாங்கள். இந்த மீன் பேர் வந்து உரிப்பாறை அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ இதில் இருக்க தோல் ரிமூவ் பண்ணிவிட்டு இந்த மீன் தான் எடுத்திருக்கோம். இது கூட ஒரு ஹாஃப் ஸ்பூன் மஞ்சத்தூள், மிளகுத்தூள், தனி மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன், மல்லித்தூள் ஒரு ஸ்பூன், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணி ஒரு டென் மினிட்ஸ் நம்ம இந்த மசாலாவோட இது ஊறட்டும். ஏன்னா மசாலா ஊறும் போது நம்ம எண்ணெயில் பொரிச்சு எடுக்கும் போது பிரிஞ்சு வராமல் இருக்கும். ஸோ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஊற வச்சிடுங்க. ஸோ வடைக்கு தேவையான கிழங்கு நம்ம எடுத்துக்கலாம். கிழங்கு தோல் எடுத்துகிட்டு இந்த மாதிரி நல்லா சீவி எடுத்துக்கோங்க. இதுக்கு ரெண்டு வெங்காயம் நல்லா பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். சீவி வச்சது கூட கொஞ்சமாக மஞ்சத்தூள், தனி மிளகாத்தூள், சோம்பு ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இது கூட நம்ம அரிசி மாவு ரெண்டு ஸ்பூன், ஒரு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு ஆட் பண்ணிக்கிறோம். ஏன்னா வடை அப்போ தான் நல்லா கிறிஸ்பியாக வரும். இது கூட இடித்து வச்ச பூண்டு, ஒரே ஒரு பச்சை மிளகா நல்லா ஃபைனாக கட் பண்ணி இது கூட ஆட் பண்ணிக்கலாம். கறி லீஃப், வெங்காயம் கட் பண்ண வெங்காயமும் இது கூட ஆட் பண்ணிவிட்டு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். நான் எறா வந்து கொஞ்சம் மீடியம் சைஸில் இருந்தனால கொஞ்சம் ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். நல்லா ஆட் பண்ணிவிட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்து வச்சுக்கோங்க. கடாயில் எண்ணெய் போட்டு எண்ணெய் காஞ்சதும் வடையை நல்லா மெலிசாக தட்டி போடுங்க. சில டைம் எறா ஆட் பண்ணுறதுனால எண்ணெயில் போட்ட உடனே வெடிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணுங்கள். மீடியம் ஃப்ளேமில் வச்சு போடுங்க, அப்போ தான் தீயாமல் இருக்கும். ஸோ எறாவை தி வடையை திருப்பி விட்டு நல்லா ரெண்டு பக்கமும் வேக விட்டு இது நல்லா பொன்னிறமாக கிறிஸ்பியாக வந்ததுக்கப்புறமா நம்ம எடுத்துக்கலாம். எறா வடை ரெடி. ஸோ டேஸ்ட் பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஸோ நம்ம அதே ஆயிலை வேஸ்ட் பண்ணாமல் அதுலேயே நம்ம ஃபிஷ்ஷையும் பொரித்து எடுத்துக்க போகிறோம். ஏன்னா இந்த எண்ணெயை நம்ம ரீயூஸ் பண்ண மாட்டோம், அதனால தான். மீடியம் ஃப்ளேமில் வச்சே போடுங்க.
ஸோ நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் ஃபிஷ்ஷையுமே இதிலேருந்து எடுத்து சர்வ் பண்ணலாம். டேஸ்ட் நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு நீங்களும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.